அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய செய்திகள்லாம் இன்றைக்கு சமூக வலைத்தளங்கள்ல வந்து அதிகமான பேசு பொருளாக இருக்கின்றன. இலங்கையினுடைய தலைப்பு செய்திகள்ல மிக முக்கியமான செய்தியாக நரேந்திர மோடி அவர்களுடைய விஜயம் வந்து இருக்கின்றது. அந்த வகையில நரேந்திர மோடி அவர்களுக்கான இந்த வரவேற்பு நிகழ்வெல்லாம் வந்து இன்றைக்கு அமோகமாக இடம்பெற்றிருந்தது. கொழும்பில் இருக்கக்கூடிய சுதந்திர சதுக்கத்துல நரேந்திர மோடி அவர்களுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா வரவேற்பு வந்து வழங்கப்பட்டிருக்கின்றது. அதிலும் குறிப்பாக ஒரு விருது ஒன்று நரேந்திர மோடி அவர்களுக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கின்றது. மித்ர விபூஷன் விருது வந்து வழங்கப்பட்டிருக்கின்றது. இது இலங்கையினுடைய அதி உயர் விருது. அவருக்கு வழங்கி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் வந்து அவருக்கு வழங்கி கௌரவித்திருக்கின்றார். அந்த விருது தொடர்பாக நரேந்திர மோடி அவர்கள் வந்து அந்த விருது தனக்கு கிடைத்த விருதல்ல, இலங்கையினுடைய ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த மக்களுக்குமே கிடைத்த விருதாக தான் கருதுகிறேன் என்று சொல்லி இருக்கின்றார். இது தொடர்பில் நேற்று, அதாவது இந்த நரேந்திர மோடி அவர்கள் வருவது குறித்து தொடர்பாகவே நேற்றைய தினம் சமூக வலைத்தளங்கள்ல சர்ச்சைகள் எழும்பி இருந்தது. என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் பாத்தீங்கன்னா தேர்தலுக்கு முதல் பாத்தீங்கன்னா சொல்லியிருப்பேன், நான் வார வாகனத்துக்கு முதல் முன்னால 3 காரம் பின்னால 3 காரம் வாரது வரவோ அல்லது என்னுடைய கார் கதவை திறக்கிறதுக்கு ஒருவரோ நான் வைத்திருக்க மாட்டேன், என்னுடைய காரை நான் எதிர்ந்து வருவேன் மாதிரியான நிறைய விடயங்களை சொல்லியிருப்பேன். ஆனால் நேற்றைய தினம் பாத்தீங்கன்னு சொன்னா கொழும்பினுடைய பிரதான வீதிகள் நிறைய வந்து மூடப்பட்டிருந்தது, மக்களுக்கு இடையூறு விளைவிக்கப்பட்டிருந்தது. மக்கள் பாத்தீங்கன்னு சொன்னா குறிப்பிட்ட நேரம் வந்து காத்திருந்துதான் வீடுகளுக்கு போக வேண்டிய ஒரு தேவை ஏற்பட்டிருந்தது. ஆக உங்களுடைய கொள்கைகள் நாட்டுக்கு ஏற்ற மாதிரி, நாட்டு தலைவர்களுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடுமா என்ற மாதிரியான கேள்வி நேற்றைய தினம் சமூக வலைத்தளங்கள்ல இருந்திருந்தது. இப்படியான நிலையிலும் கூட இந்த விஜயம் வந்து சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. அதுலயுமே குறிப்பான விடயம் பாத்தீங்கன்னு சொன்னா 7 ஒப்பந்தங்களுக்கு மேல வந்து இந்த இலங்கை இந்தியா இடையில வந்து கைச்சாத்திடப்பட இருக்கின்றது. அதாவது ஏற்றுமதி, இறக்குமதி, பாதுகாப்பு, ஒத்துழைப்பு மற்றும் இந்த எரிசக்தி என்ற விடயங்களை வந்து இந்த ஒப்பந்தங்கள் வந்து கைச்சாத்திடப்பட இருக்கின்றது. குறிப்பாக இந்த சம்பூர் அனல் மின் நிலையம் தொடர்பாக இன்றைக்கு வந்து அதனுடைய திறப்பு விழாவை பாத்தீங்கன்னு சொன்னா நரேந்திர மோடி அவர்கள் வந்து இணையம் வாயிலாக செய்து வைத்திருக்கின்றார். இந்த திருகோணமலையில இருக்கக்கூடிய இந்த அனல் மின் நிலையம் தொடர்பாக வந்து மக்கள் வந்து போராடி இருந்தார்கள். போராட்டம் செய்ததன் அடிப்படையில வந்து அது வந்து சூரிய மின்சக்தி நிலையமாக வந்து அது மாற்றப்பட்டு இருக்கின்றது. அதையும் விட பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய விடயங்களை வந்து ஜனாதிபதி இடையில வந்து பேசப்பட்டிருந்தது. அதுலயும் மிக முக்கியமான விடயம் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கடற்தொழிலாளருடைய விடயம் வந்து மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. ஆக நரேந்திர மோடி அவர்களை வந்து அனுரகுமார திசாநாயக்க கேட்டிருந்தார், இந்த கடற்தொழிலாளர் பிரச்சனையில வந்து உங்களுடைய தலையீடு வேணும்னு சொல்லி கேட்டிருந்தார். நரேந்திர மோடி அவர்களுமே வந்து சாதகமான பதிலை தான் வந்து கொடுத்திருக்கின்றார். அதே நேரம் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சொல்லியிருக்கின்றார், இந்தியாவினுடைய குந்தகமான செயல்களை வந்து செய்ய மாட்டோம், உங்களை பாதுகாப்புப்படி அப்படி செய்யாதுன்னு சொல்லி நிறைய விடயங்களையுமே வந்து அனுரகுமார திசாநாயக்க வந்து உறுதி அளித்திருக்கின்றார். இந்த வகையில இந்த கடற்படையாளர்கள், மீனவர்கள் வந்து இலங்கை கடலுக்குள்ள அத்துமீறி வாரதுமே வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கின்றது. அதுல முக்கியமான விஷயம் இந்த கச்சதீவு. இந்த கச்சதீவு மீட்பது தொடர்பான விடயங்களுமே வந்து இன்றைக்கு பேசுபொருளாகி இருக்கின்றது. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களுமே வந்து குறிப்பிட்டிருக்கார், இந்த கச்சதீவை மீட்பதுதான் வந்து இந்த மீனவர்களுக்கான ஒரு பிரச்சனைக்கான தீர்வை கொண்டு வரும் என்று சொல்லி இருக்கின்றார். ஆனால் அது எங்களுடைய இலங்கை நாட்டினுடைய மீனவர்களுக்குமே வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக தான் இருக்கின்றது. அந்த கச்சதீவு யாருக்கு என்ற ஒரு பிரச்சனை இருக்கின்றது. இந்த நிலையில இந்த போருக்கான கண்டனங்களையும் நரேந்திர மோடி அவர்கள் வந்து வலியுறுத்த வேண்டும் என்று சொல்லி வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து தன்னுடைய அறிக்கையில நேற்றைய தினம் குறிப்பிட்டிருக்கின்றார். இப்படியாக இந்த இந்த இதுகள் எல்லாம் போய்கொண்டிருக்கைகள்ல ஒரு இது தொடர்பான நிறைய கண்டனங்களும் எழுந்திருக்கின்றது. சோசலிச கட்சியினுடைய முன்னாள் தலைவர் பாத்தீங்கன்னு சொன்னா குமார குணரட்னம், அதை விட சரத் வீரகேசர் ஆகியோர் வந்து இந்த காணொலி பதிவேற்ற வரைக்குமே வந்து கண்டனங்களை தெரிவித்திருக்கின்றார்கள். அதாவது இந்த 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 நரேந்திர மோடியினுடைய அரசியல் விஜயம் அல்லது இந்த இரு நாடுகளுக்கும் இடையிலான இந்த பாதுகாப்பு ஒப்பந்தம் பின்னால இலங்கைக்கு ஒரு பெரிய ஆபத்தாக வரக்கூடும் என்று சொல்லி அவர்கள் வந்து கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். ஏன்னு சொல்லி பாத்தீங்கள் என்றால் இதால இலங்கைக்கு உதவுவதற்கு வாரதுக்கு வந்து எல்லா நாடும் தயங்குவார்கள் சொல்லியும், இலங்கைக்கு உதவி செஞ்ச சீனா, பாகிஸ்தான், ரஷ்யா போன்ற நாடுகளுக்கு இந்த பாதுகாப்பு ஒப்பந்தம் பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கின்ற மாதிரி இது வந்து ஒரு வரலாற்று தவறுன்னு சொல்லி வந்து நிறைய கண்டனங்கள் எழுந்திருக்கின்ற இந்த நிலையில மன்னார் வைத்தியசாலைக்காக நரேந்திர மோடி குறிப்பிட்ட ஒரு நிதியை ஒதுக்குவதாக வந்து அமைச்சரவை வந்து தெரிவிச்சிருக்கின்றது. இந்த நிலையை இதனுடைய பின்னணி என்னவாக இருக்கும் என்று சொல்லி யோசிக்கிறீர்கள். இந்த திருகோணமலையினுடைய துறைமுகத்தை இந்தியாவினுடைய கட்டுப்பாட்டுக்குள் எடுப்பது நரேந்திர மோடியினுடைய ஒரு எண்ணமாக இருக்கலாம் என்ற மாதிரியான நிறைய விடயங்களுமே வந்து சமூக வலைத்தளங்களை பேசப்பட்டு கொண்டு வருகின்ற. அதை விட பாத்தீங்கன்னு சொன்னா இந்த நரேந்திர மோடியினுடைய விஜயம் இந்த இந்து சமுத்திரத்தினுடைய அரசியல் பின்னணியாக இருக்கலாம் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. ஏன்னா இந்த இந்து சமுத்திரத்துக்காக இந்தியா, இலங்கை, சீனா, பாகிஸ்தான் போன்ற நாடுகள் வந்து போட்டியிட்டுக் கொண்டிருக்கின்றன. ஆக அதை பலப்படுத்துவதற்காக கூட இந்த வருகை அமைந்திருக்கலாம் என்று சொல்லி நிறைய விடயங்கள் வந்து இன்றைக்கு சமூக வலைதளங்கள்ல வந்து பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இது தொடர்பாக இந்த விஜயம் பாத்தீங்கன்னு சொன்னா 3 நாள் விஜயமாக இருக்கின்றது. இது தொடர்பாக என்னென்ன விடயங்கள் நடக்க போகுது, என்னென்ன நிகழ்ச்சி நிகழ்வு நடக்க போகுது, எல்லா விடயங்களையுமே நான் உங்களுக்கு இட்டப்படுத்திக் கொண்டிருக்கின்றேன். நீங்கள் நரேந்திர மோடி அவர்களோட வருகை தொடர்பாக என்ன நினைக்கிறீர்கள் என்பதை வந்து என்னுடைய காணொலிக்கு கீழே வந்து பதிவு செய்துவிட்டு போங்க. இன்னொரு விடயம் இன்றைக்கு என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா முக்கியமான விடயம், இந்த BBC news Tamil ஊடகத்திற்கு வந்து பிள்ளையான் மற்றும் கருணா அவர்கள் வந்து தங்களுடைய ஒரு நேர்காணல் ஒன்றை வழங்கி இருக்கின்றார்கள். அதில் நிறைய விடயம் வந்து கேட்கப்பட்டிருக்கின்றது. இந்த விடுதலை புலிகள் தொடர்பாக, இறுதி யுத்தம் தொடர்பாக, தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய உடல் தொடர்பான நிறைய கேள்விகள் வந்து கேட்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு அவர்கள் என்ன சொன்னார்கள் என்பதை பார்ப்போம். ஆரம்பத்தில் முதலாவது கேள்வி கேட்கப்படுகின்றது, இந்த நீங்கள் வந்து 15 வருடம் 15-20 வருடமாக வந்து இது அரசியல்ல இருக்கிறீர்கள், ஆனால் ஏன் வந்து இப்ப திடீரென்று கூட்டணி வைத்தீர்கள் சொல்லி கேட்கல. தாங்கள் 20 வருடமே வந்து அரசியல்ல தனித்தனி பாதைகள்ல தான் பயணித்தோம். மகிந்த ராஜபக்ச அவர்கள் சொல்லியிருந்தாரும் இந்த பிள்ளையான் அவர்களை பாத்தீங்கன்னு சொன்னா மாகாண சபையை பார்த்துக் கொள்ளப்படியும் தன்னை, அதாவது கருணா ஆகிய தன்னை பாத்தீங்கன்னு சொன்னா பாராளுமன்றத்திற்கு அழைத்திருந்தார். அதன்படிதான் வந்து நான் பாராளுமன்றத்திற்கு சென்றிருந்தேன் என்று சொல்லியுமே அவர் சொல்லியிருந்தார். தன்னை பாராளுமன்றத்திற்கு அனுப்பியதனுடைய முக்கியமான ஒரு சூத்திரதாரி பாத்தீங்கன்னு சொன்னா பிள்ளையான் அவர்கள் சொல்லி அந்த இடத்துல வந்து குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக இந்த முக்கியமான விடயம் இந்த விடுதலை புலிகள் தொடர்பாக வந்து நிறைய விடயங்கள் வந்து பேசப்பட்டிருந்தது. அதுலயும் இந்த தலைவர் பிரபாகரனுடைய உடல் தொடர்பாக நீங்க இராணுவத்துக்கு ஒத்துழைப்பு வழங்கினீர்கள் சொல்லி கேட்கப்படுகின்றது. அதற்கு இந்த இராணுவத்திற்கான ஒத்துழைப்பு என்பதை தவிர மகிந்த ராஜபக்ச அவர்கள் தன்னை கேட்டிருந்தார், நீ இந்த உடலை பார்த்து உறுதி செய்தால் தான் நான் அந்த மக்களுக்கு அதை அறிவிப்பேன் என்று சொல்லியிருந்த அடிப்படையில தான் போய் அந்த அந்த உடலத்தை சரிபார்த்தது உண்மை என்ற மாதிரி அவர் உண்மை என்று சொல்லி இருந்தார். அதற்கு பிறகு அந்த உடலுக்கு என்ன நடந்தது, அது எங்கே போனதுன்னு சொல்லி தனக்கு தெரியாது. அந்த நேரத்துல ராணுவ ஆதிக்கம் இருந்திருந்தது. அதை செல்வாக்கு செலுத்துற அளவுக்கு எனக்கு ஆதிக்கம் இருக்க இல்லை என்ற மாதிரி சொல்லியிருந்தார். இன்னும் ஒரு கேள்வி ஒன்று தொடுக்கப்பட்டிருந்தது. அதாவது நீங்கள் இந்த விடுதலை புலிகள் அமைப்பில இருந்து விலகி போனது வந்து ரணில் விக்ரமசிங்கவனுடைய சூழ்ச்சி என்று சொல்லியும் நீங்கள் அவருடைய பாதுகாப்பில் தான் வந்து விடுதலை புலிகள் இருந்து விலகி கொழும்புக்கு போனீர்கள், ஒரு முஸ்லீம் நண்பர் சொல்லியெல்லாம் கேள்வி கேட்க, விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்து நான் விலகினது சூழ்ச்சி என்பதை தான் முழுமையாக மறுக்கின்றேன் என்று சொல்லி இந்த விடுதலை புலிகளினுடைய சில கொள்கைகள்ல தங்களுக்கு ஏற்பட்ட முரண்பாடுகளால தான் பிள்ளையன் மற்றும் karuna அவர்கள் விலகியதாக சொல்லி இருக்கின்றார்கள். அதாவது இந்த கிழக்கு மாகாணத்தில இருந்து கிழக்கு மாகாண போராட்டக்காரரை பற்றி குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக இந்த ஜெயந்தன் படை தான் பார்த்தீங்கன்னா அதாவது தலைவர் அவர்களை வந்து நிறைய இடங்கள்ல வந்து நெருக்கடி வரைகளை காப்பாற்றினதுன்னு சொல்லியும் அவருக்கான மெய் பாதுகாவலரை கூட வந்து நாங்கள்லாம் தெரிவு செய்தோம் என்று சொல்லியுமே குறிப்பிட்டிருந்தார். அதே நேரம் இந்த கிழக்கு மாகாணத்துல இருந்த இந்த விடுதலை புலிகளுடைய கிட்டத்தட்ட 25க்கு மேற்பட்ட நிர்வாக பிரிவுகள் இருக்கின்றது. அரசுக்கு ஒப்பான ஒரு நிர்வாக கட்டமைப்பை தான் வந்து இந்த விடுதலை புலிகள் கொண்டிருந்தது. ஆக இந்த விடுதலை புலிகளினுடைய அந்த நிர்வாக கட்டமைப்புல தன்னை தவிர ஒரு முக்கிய பொறுப்பதிகாரிகள் கூட அங்கு இருக்கவில்லை என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அதை விட இந்த தலைமைகளுக்கு இடையில வந்து சந்தேகங்கள் ஏற்பட்டதாலேயுமே வந்து அதனுடைய சின்ன சின்ன இதுகளாலதான் தான் வந்து பிரிய வேண்டிய இது தொடர்பாக நான் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுக்கு வந்து சொல்லியிருந்தேன். இப்படி வந்து இந்த சமமற்ற செயல், அதாவது இந்த கிழக்கு மாகாணத்தினுடைய போராளிகளை வந்து எந்த ஒரு பொறுப்பிலையுமே வந்து போடாத இந்த சமமற்ற செயல் தொடர்பாக தான் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தேன்னு சொல்லியும் அது தொடர்பாகத்தான் நான் விலகியிருந்தேன் சொல்லியும் அதிலே வந்து எந்த விதமான ஒரு சூழ்ச்சியோ அல்லது ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு வந்து எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை என்று சொல்லி இருக்கின்றார். அதை விட நான் வந்து போகைக்குள்ள தங்களுடைய பாதுகாப்பு நானும் பிள்ளையான அவர்களும் தான், கருணாவும் பிள்ளையான அவர்களும் நான் வந்து இந்த விடுதலை புலிகள் அமைப்பில இருந்து விலகி வந்து ஒரு வாகனத்துல போனாங்க. போகைக்குள்ள தனக்கான பாதுகாப்புக்காக வந்து ஒரு முஸ்லீம் நண்பர் அவர்களை கூப்பிட்டிருந்தேன். அதை வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து ஒழுங்கு செய்திருந்தார் என்ற மாதிரியும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இது தவிர இந்த விடுதலை புலிகளுடைய போராட்ட இயக்கத்துல வந்து கடைசி நேரங்களில் பாத்தீங்கன்னா கட்டாயமாக ஆட்சேர்ப்பு முறை இருந்ததுன்னு சொல்லி அந்த விடுதலை புலிகளே ஒப்புக்கொண்டிருந்ததுன்னு சொல்லியுமே வந்து நிறைய விடயங்களை அவர் கதைத்திருக்கின்றார். நிச்சயமாக நிறைய காலங்களுக்கு பிறகு வந்து அவர்களுடைய கூட்டணி இணைந்திருக்கின்றது. அது எவ்வளவு தூரம் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் வந்து வெற்றி அளிக்கும் என்பது வந்து எங்கள் எல்லோருக்குமே தெரிந்த விடயம். இருந்தும் அவர்கள் கூட்டணி வைத்திருக்கின்றார்கள். பார்ப்போம் மக்களினுடைய அபிப்பிராயம் என்னவாக இருக்க போகின்றது, மக்கள் யாருக்கு வாக்களிக்க போகிறார்கள் சொல்லி பார்ப்போம். மற்றும் ஒரு விடயத்தை சொல்லியிருக்கின்றார், இந்த பிரித்தானிய அரசாங்கம் தன் மீது விதித்த தடை வந்து ஒரு கீழ்த்தரமான செயல் என்று சொல்லியிருக்கிறார். என்று சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் 8 மாதம் சிறைச்சாலையில் அங்கே இருந்தேன், அப்பைகளை கண்டுபிடிக்காததை இப்பயா கண்டுபிடிக்க போயினோம். இது வந்து அவைகள் அந்த பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக இப்படி செய்கிறார்கள் என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். பாப்போம் இந்த உள்ளூராட்சி தேர்தலில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி. இவர்களுடைய கூட்டணி நிச்சயமாக வெற்றி அளிக்குமா என்பது ஒரு கேள்விக்குறிதான். இருப்பினும் அவர்கள் ஒரு கூட்டணி அமைத்திருக்கின்றார்கள். அதனுடைய பின்னணி என்ன? கிழக்கு மக்கள் யாருக்கு வாக்களிக்க போகிறார்கள்? இவர்கள் சொன்னா கிழக்கு மக்கள், கிழக்கு மாகாணத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த அரசியல் ஸ்தம்பிதம் இல்லையா, அதுக்காக தான் தாங்கள் வந்ததாம் என்று சொல்லி இருக்கின்றார்கள். ஆனால் பார்ப்போம் தொடர்ச்சியாக கிழக்கு மக்கள் யாருக்கு வாக்களிக்க போகிறார் என்ற விடயங்களை பொறுத்திருந்து பார்ப்போம். இப்படியாக செய்திகளை தொகுத்து உங்களை தாரதுக்கு நான் தயாராக இருக்கின்றேன். இன்னும் ஒரு செய்தி தொகுப்போடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்களுடைய Suvanya.